அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல இறைவனின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனினுடைய அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் மக்ரிப் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில நபி மொழிகளையும் அந்த நபி மொழிகளுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ந்து அறிந்து வருகிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது சஹீஹுல் புகாரியில் 6024வது எண்ணில் பதியப்பட்டிருக்கிற செய்தியையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி மிகவும் பிரபல்யமான ஒரு செய்திதான். இருந்தாலும் இந்த செய்தியை தெரிந்திருந்தாலும் கூட அதை கடைபிடிக்கக்கூடிய மக்கள், அதை தங்களினுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை குறைவாக இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. பொதுவாகவே ஒன்று சொல்வார்கள், பேசினால் அளந்து பேச வேண்டும் என்று சொல்வார்கள். இதற்கான ஒரு முன்மாதிரியையும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து நம்மால் எடுத்துக்கொள்ள முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, தஹல ரஹத்தும் மினல் யஹூதி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யூதர்களிலிருந்து ஒரு கூட்டம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்தார்கள். வந்துவிட்டு ஃபகாலு அஸ்ஸாமு அலைக்கும், அந்த கூட்டம் வருகிறார்கள். யோசிச்சு பாருங்க, நம்மளை பாக்குறதுக்கு ஒரு கூட்டம் வராங்க, நம்ம என்ன நினைப்போம்? சரி, பாக்குறதுக்கு வராங்க, ஏதாவது உதவி கேட்பாங்க, நம்மளால முடிஞ்சதை செஞ்சு கொடுப்போம், இதுதான் யதார்த்தம். ஆனால் அந்த யூதர்களினுடைய கூட்டம் வந்துவிட்டு நபியை பார்த்து சொல்லுகிறார்கள். ரசூலா எந்த விதமான வீண் வம்புக்கும் போகல, ரசூலா போய் யூதர்களை வம்பிழுக்கல, ரசூலா போய் யூதர்கள்ட்ட எதையுமே பேசல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க பாட்டுக்கு உட்கார்ந்து இருக்காங்க. யூதர்களிலிருந்து ஒரு கூட்டம் வேண்டுமென்றே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்துட்டு அஸ்ஸாமு அலைக்கும், உங்கள் மீது சாவு உண்டாகட்டும், உங்களுக்கு சாவு ஏற்படட்டும் என்று சொல்கிறார்கள். வார்த்தைகளில் ஜாலங்கள் செய்யக்கூடியவர்கள் வார்த்தையிலே அவர்களினுடைய யுக்தியை கையாளுகிறார்கள். இப்ப நம்ம எல்லாருமே சலாம் சொல்லுவோம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது அமைதி உண்டாகட்டும், உங்கள் மீது இறைவனினுடைய சாந்தி, இறைவனினுடைய அன்பு உண்டாகட்டும். எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொருள். இஸ்லாமியர்கள் இதை சொல்லுவார்கள் என்று தெரிந்து கொண்டு, இதைத்தான் முகமது அவர்கள் மக்களுக்கு கற்பிக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அதே வார்த்தையில் மாற்றம் செய்து அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதற்கு பதிலாக அஸ்ஸாமு அலைக்கும், அப்படி அர்த்தமே மாறிவிடும். ஒரே ஒரு லாம் அதை மட்டும் எடுத்துட்டோம்னா சாந்தி அமைதி என்பதிலிருந்து உங்கள் மீது சாவு உண்டாகட்டும், உங்களுக்கு மரணம் வரட்டும் என்கின்ற ஒரு அர்த்தத்தை தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பாட்டுக்கு அல்லாண்டு இருக்காங்க. யூதர்களினுடைய கூட்டம் திடீர்னு வந்து முகமதே உனக்கு சாவு வரட்டும் அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆத்திரம் வரும், யோசிச்சு பாருங்க. நம்ம பாட்டுக்கு வண்டியில போய்கிட்டு இருக்கிறோம், நம்ம பாட்டுக்கு நம்ம கடையில உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், நம்மளுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கிறோம். திடீர்னு ஒருத்தர் வந்து செத்து போயிருப்பா, உனக்கெல்லாம் சாவு வந்துடும், நீ நான் ரொம்ப நாளும் வாழ்ந்துட மாட்டேன், உனக்கு சீக்கிரமாக மரணம் வந்துடட்டும் அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு ஆத்திரம் வரும், எவ்வளவு கோபம் வரும். அதே அளவுக்கு கோபம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு வந்து, நம்முடைய கணவரை பார்த்து ஒரு கூட்டம் இப்படி சொல்கிறது. உடனே ஆயிஷா அவர்கள் பதில் சொல்கிறார்கள், வ அலைக்கும் ஸாமு வ லஅனா, உங்கள் மீது சாவும் உண்டாகட்டும், இறைவனினுடைய சாபமும் உண்டாகட்டும். அவர்கள் ஒன்றுதான் சொன்னாங்க, உங்களுக்கு சாவு உண்டாகட்டும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஒன்றுக்கு இரண்டாக பேசுகிறார்கள், உங்களுக்கு சாவும் உண்டாகட்டும் சாபமும் உண்டாகட்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா நமக்கு ஒரு பெருமிதம் வந்திருக்கும். பரவாயில்ல, ஒரு கூட்டம் வந்து நம்மளை பேசணும்னு நம்முடைய மனைவி அவர்களை எதிர்த்து கொண்டு செல்கிறார்கள் அப்படின்னு நமக்கு ஒரு பெருமிதமாக இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிலையை பாருங்க. ஆயிஷா அவர்களை கண்டிக்கிறார்கள். ஆயிஷா மஹ்லன் யா ஆயிஷா, ஆயிஷாவை நிதானமாக இருக்கு. இன்னல்லாஹ யுஹிப்புல் ரிஃபக ஃபில் அம்ரி குல்லிஹி, அல்லாஹ் மென்மை தன்மையை தான் எப்போதும் நேசிக்கிறார். மென்மையை இழந்தவளாக உன்னை நான் பார்க்கிறேன். தம்முடைய மனைவியை கண்டிக்கிறார்கள். உடனே ஆயிஷா அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அந்த கூட்டம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்களா? வலம் தஸ்மா மா காலு, அவர்கள் சொன்னதை நீங்கள் செவியுறவில்லையா? உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அதற்கு நான் பதில் சொல்லிவிட்டேனே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள். என்ன பதில்? வ அலைக்கும், வேற எதுவுமே சொல்லல. அஸ்ஸாமு என்கின்ற வார்த்தை கூட, சாவு என்கின்ற வார்த்தை கூட சொல்லல. வ அலைக்கும், உங்களுக்கும் உண்டாகட்டும். அதோட முடிஞ்சிருச்சு. எந்த அளவிற்கு அளந்து பேசுகிறார்கள் என்று பாருங்கள். இன்றைக்கு நம்ம பலரினுடைய நிலைமை எப்படி தெரியுமா? நம்மள ஒருத்தர் ரெண்டு வார்த்தை சொல்லி திட்டானா அவனை நம்ம நாலு வார்த்தை சொல்லி திட்டணும். அவனினுடைய பேச்சுக்கு ஏற்றார் போல நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். அவன் பேசிட்டானா நாம பேசணும் என்று பல மக்கள் இருந்து வருகிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு கையாளுதல் பாருங்கள். மென்மையாக அமைதியாக. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கே கேட்கவில்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில். அதனால ஆயிஷா அவர்கள் கேட்கிறார்கள், அவங்க என்ன சொன்னாங்க உங்களுக்கு கேட்கலையா? நான் சொன்னது உனக்கு கேட்கலையா? நான் சொல்லிட்டேன், உங்களுக்கும் உண்டாகட்டும். அதோட முடிந்துவிட்டது. எத்தனை மக்கள் அளந்து பேசுபவர்களாக இருக்கிறோம். நம்முடைய நண்பர்கள் வட்டாரத்தில் இருக்கலாம், நாம் வேலை பார்க்கக்கூடிய இடத்தில் இருக்கலாம், ஒரு பொதுவான இடங்களில் இருக்கலாம். நம்மை ஒருவர் திட்டுறாரா, திட்டிட்டு போகட்டும், நம்ம அழகிய முறையில் கடந்து வந்து விட வேண்டும். இதைத்தான் நமக்கு மார்க்கம் கற்றுத் தந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் அவரின் பக்கம் நியாயம் இருந்தும் வீணான தர்க்கத்தை விட்டு விலகிக் கொள்கிறாரோ அவருக்கான நன்மை என்ன? நம்ம பக்கம் நியாயம் இருக்கு, நம்மள்தான் உண்மை இருக்கு. ஆனா ஒருத்தர் வீணா தர்க்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார், தேவையில்லாம வந்து வாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். நம்ம அந்த நேரத்துல நினைச்சோம்னா பேசி அந்த நேரத்துல அந்த நியாயத்தை நிலை நாட்ட முடியும். நம் மீது நியாயம் இருக்கும்போது கூட வீணான தர்க்கத்தை கைவிட்டால் நமக்கு என்ன நன்மை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொர்க்கத்தினுடைய நடுத்தரத்தில் உங்களுக்கு ஒரு மாளிகை கிடைக்கும். நமக்கு ஏராளமான செய்தி தெரியும். நம்ம ஒரு பள்ளிவாசல் கட்டணும்னா நமக்கு ஒரு மாளிகை கிடைக்கும். 12 பேர் சுன்னத் தொழுதோம்னா நமக்கு ஒரு மாளிகை கிடைக்கும். இதெல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன் பக்கம் நியாயம் இருக்குப்பா, உன் பக்கம் தான் உண்மை இருக்கு. ஒருத்தன் உண்மைக்கு புறமாக நியாயத்துக்கு புறமா அநியாயத்துல இருந்து ஒன்று தர்க்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். நீ செய்யாத ஒரு விஷயத்தை செஞ்சேன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறான். அந்த நேரத்துல நீ அவன் பேச்சுக்கு பேச்சா அதெல்லாம் கிடையாது, உனக்கு உண்மை தெரியுமா, உண்மையை தெரிஞ்சுட்டு பேசு, இப்படி எல்லாம் வீணான தர்க்கத்துல ஈடுபடாமல் வீணான தர்க்கத்தை நீங்கள் கைவிட்டால் வேற எதுவுமே தேவையில்லை. ஒருத்தர் வந்து உங்களை சண்டை போட்டு
பேசிக்கிட்டே இருக்கிறாரு, அநியாயத்தை வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறாரு, நம்ம செய்யாத செஞ்சு சொல்றாரு, என்னமோ சொல்றாரு. நம்மிடத்தில் உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. உண்மை இருந்த போதிலும் நம்ம அந்த தர்க்கத்தை விட்டு விலகி கொண்டு அழகிய முறையில் கடந்து வந்து விட்டால் இந்த செயலுக்கு இறைவன் நாளைக்கு மறுமையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகையை தருகிறான். அல்லாஹ் நம்முடைய திருமறையில் சொல்வான், இறை நம்பிக்கையாளர்களினுடைய நிலைமை இதா ஹாத்தபஹுல் ஜாஹிலூன காலு சலாமா. மூடர்கள் அவர்களிடத்தில் பேசினால், மூடர்கள் அவர்களிடத்தில் தர்க்கித்தால் அவர்கள் அழகிய முறையில் சலாத்தோடு முடித்துக் கொள்வார்கள். ஒருத்தர் மூடராக இருக்கிறார், சரியா விளங்கிக்கல, நம்மள்ட்ட எவ்வளவோ பேசிக்கிட்டே இருக்கிறார், நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு மண்டையில ஏற போறது கிடையாது. ஏனென்றால் நமக்கு அவர்களுடைய நிலைமை தெரிகிறது. அவர் தான் முடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் பேசிக்கிட்டே இருக்கிறார். ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் அவர்கிட்ட நம்ம என்னதான் உட்கார்ந்து உண்மையை விளக்கினாலும் அவர் அவரினுடைய வாதத்திலேயே நிலையாக நிற்கிறாரா? அழகிய கையாளுகளை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்க, சலாம் சொல்லிட்டு விலகிக்கோங்க. ஆனால் இதையும் இன்றைக்கு பல மக்கள் எப்படி தெரியுமா, அவரை மூடர் ஆக்குவதற்கே சொல்லுகிறார்கள். இப்ப நம்ம ஒரு உண்மையோட போய் ஒரு வாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு உண்மையான ஒரு விஷயத்தை சொல்லி அவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். அவர் என்ன நினைச்சுக்குவார்னா, நம்மை மூடர் என்று நினைத்துக் கொண்டு அவர் சொல்லுவார், அல்லாஹ் சொல்லிட்டாமா உங்களை மாதிரி யாரெல்லாம் எங்கள்கிட்ட பேசினா நாங்க சலாத்தோட முடிச்சுக்கணும், அஸ்ஸலாமு அலைக்கும் போயிட்டு வாங்க. நாம் சொல்லுவதை காது கொடுத்து கூட கேட்பது கிடையாது. இது போன்ற நிலைமைகள் எல்லாம் இன்றைக்கு நடந்து வருகிறது. உண்மையிலேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களினுடைய நாவை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள், உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வாக்களிக்கிறேன். ஒரே ஒரு உறுப்பு, இரண்டு உறுப்புகளை பற்றி சொன்னார்கள். உங்களினுடைய இரண்டு தளவாய்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய நாவையும் உங்களினுடைய இரண்டு துறைகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய மர்ம உறுப்பையும் நீங்கள் பேணி பாதுகாத்துக் கொண்டால் சொர்க்கத்தை கொண்டு உங்களுக்கு நான் நற்செய்தி கூறுகிறேன். சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையிலேயே நாக்கை ஆளக்கூடிய நாவாண்மை செய்யக்கூடியவர்கள் பலர் இன்றைக்கு இருக்கவே கிடையாது. பேசிட்டால் பேச்சுக்கு மறு பேச்சு பேச வேண்டும். நம்முடைய வாதம் தவறான வாதமா சரியான வாதமா என்றெல்லாம் விளங்காமல் அந்த வாதத்தை நான் நிலைநாட்டியே தீர்வேன் என்று ஒவ்வொரு வாதத்திற்கும் எதிர்வாதம் வைப்பது, ஒவ்வொரு தர்க்கத்திற்கும் எதிர் தர்க்கம் வைப்பது. என்னதான் தர்க்கம் செஞ்சு என்னத்தை சாதிக்குமோ அந்த தர்க்கத்தை விட்டுட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மாளிகையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். இதெல்லாம் ஏராளமான சம்பவங்கள், நமக்கு அதிகமான படிப்பினைகளை தரக்கூடிய சம்பவங்கள். இது அனைத்தையும் நாம் நம்முடைய வாழ்க்கைக்கான படிப்பினையாக எடுத்துக்கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இறைவனையும் மறுமையும் நம்பி இருந்தால் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத், பேசினால் நல்லதை பேசுங்கள், இல்லை என்றால் மௌனமாக வாயை மூடிக்கொண்டிருங்கள். அல்லாஹ்வை நம்பி மறுமையை நம்பிட்டோம்னா ஒண்ணு நல்லதை பேசணும், இல்லாட்டி வாயை மூடணும். கெட்டதை பேசவே கூடாது, கெட்ட வார்த்தைகள் பேசவே கூடாது. ஒரு முஸ்லிமாக இருந்தால் அவரின் மீது கடமை. இதை நாம் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒரு மிக முக்கியமான படிப்பினையாக எடுத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலங்களில் நாவை நல்ல முறையில் கட்டுப்படுத்தி பேசினால் நல்லதை மட்டும் பேசக்கூடிய நண்பர்களாக ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.